சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவில் மீண்டும் சண்டைக்கு திரும்பிய 162வது பிரிவு IDF அறிவிப்பு, ஒரு தீய நாடாக மாறிவரும் Israel எச்சரிக்கும் இடதுசாரி ஜனநாயக கட்சியின் தலைவர், Israel உக்கு எதிராக காசாவுக்கு ஆதரவாக களமிறங்கிய 22 நாடுகள், Palestine த்திற்கான தொடர் ஆதரவு, ஹைபா துறைமுகத்தை முற்றுகையிட்டதாக ஏமன் அறிவிப்பு, அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் எந்த பலனையும் தரும் என்று நான் நம்பவில்லை வலியுறுத்தும் ஹமேனி, ட்ரம்புடனான உரையாடலில் Iran அமெரிக்க பேச்சுவார்த்தைகளை பாராட்டிய புடின், முதலில் போர் நிறுத்தம் வேண்டும், பின்னர் தான் மற்றவை நடக்கும், தடாலடியில் ஜெலன்ஸ்கி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா பகுதியில் இஸ்ரேலிய படையினுடைய 162வது பிரிவு மீண்டும் செயல்பட தொடங்கியிருப்பதாக ராணுவம் அறிவித்திருக்கிறது. பிப்ரவரியில் 15 மாத தொடர்ச்சியான நடவடிக்கைகளுக்கு பிறகு 162வது பிரிவு காசாவிலிருந்து திரும்ப பெறப்பட்டது. இந்த பிரிவு தற்போது காசாவின் வடக்கில் சண்டையிட்டு வருகிறது. அது தவிர 401வது கவசப்படையணி மற்றும் ஹிவதி காலாட்படை படையணி ஆகியவையும் பல ஆயிரம் வீரர்களை கொண்டு காசாவில் சண்டையிட்டு வருகிறது. சமீபத்திய காசா தாக்குதலில் 401வது படைப்பிரிவு இதுவரை Hamas ஆல் பயன்படுத்தப்பட்ட கட்டடங்களை கண்டுபிடித்து இடித்திருப்பதாகவும் டஜன் கணக்கான Hamas செயல்பாட்டாளர்களை கொன்றிருப்பதாகவும் ஆயுதங்கள் அடங்கிய ஒரு கட்டடத்திற்கு அடுத்ததாக ஒரு சுரங்கப்பாதையை கண்டுபிடித்ததாகவும் IDF தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையே 215வது பீரங்கி படைப்பிரிவு என்பது ஆயுத கிடங்குகள், வெடிகுண்டுகள் பொறிக்கப்பட்ட கட்டடங்கள் மற்றும் கண்காணிப்பு சாவடிகள் உட்பட அந்த பகுதியில் 30க்கும் மேற்பட்ட இடங்களை தாக்கியதாகவும் IDF கூறியிருக்கின்ற நிலையில் தற்போது 162வது படைப்பிரிவு மீண்டும் காசாவிற்கு சண்டையிட திரும்பியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே Israel என்பது ஒரு தீய நாடாக மாறி வருவதாகவும் காசாவில் குழந்தைகளை கொல்வது ஒரு பொழுதுபோக்காக இருப்பதாகவும் இடதுசாரி ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜாயர் ஹோலன் எச்சரித்திருக்கிறார். இதையடுத்து IDF தலைமையினுடைய பணிப்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் இயல் ஜமீர் IDF நடவடிக்கைகளில் நெறிமுறை ஒருமைப்பாடு மற்றும் அதன் வீரர்களின் ஒழுக்கத்தின் மீது சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற எந்த ஒரு அறிக்கையும் கடுமையாக கண்டிக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். Israel அரசு மற்றும் அதன் குடிமக்களினுடைய பாதுகாப்பை சமரசமின்றி பாதுகாக்கின்ற அதே வேளையில் IDF வீரர்கள் சட்டம் மற்றும் சர்வதேச சட்டத்தின் மதிப்புகளுக்கு விசுவாசமாக நமது எதிரிகளுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்றும் இஸ்ரேலிய ராணுவமும் தெரிவித்திருக்கிறது. IDF வீரர்கள் எப்போதும் போலவே உறுதியுடனும் ஒழுக்கத்துடனும் இரவும் பகலும் அனைத்து முனைகளிலும் செயல்படுகிறார்கள், தொடர்ந்தும் செயல்படுவார்கள் என்றும் IDF தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இவற்றுக்கிடையே காசாவிற்கு உதவி வழங்க Israel ஓரளவு ஒப்புதல் அளித்திருக்கிறது. மேலும் காசாவிற்கு செல்லும் சாலைகளில் இருந்த முற்றுகைகளும் நீக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் ஐரோப்பிய நாடுகள் உட்பட மொத்தம் 22 நாடுகள் Israel உக்கு எதிராக ஒருமித்த அறிக்கையை வெளியிட்டு காசாவிற்கு உதவி வழங்குவதில் எந்த தடையும் ஏற்படுத்தப்படக்கூடாது என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றன. Palestine த்தை தீவிரமாக ஆதரித்து Israel ஐ எதிர்க்கின்ற ஒரு இஸ்லாமிய நாடு கூட இந்த நாடுகளின் பட்டியலில் உள்ளடங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நாடுகளில் ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற ஐரோப்பிய நாடுகளும் அடங்கி இருக்கிறது. அதே நேரத்தில் ஜப்பானும் இந்த கூட்டறிக்கையினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. காசாவிற்கு உதவி வழங்குவதில் எந்த தடையும் ஏற்படுத்தப்படக்கூடாது என்று பிரிட்டன் மற்றும் நியூசிலாந்தும் Israel இடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றன. Israel உக்கு எதிராக கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கின்ற நாடுகளில் Australia, Canada, Denmark, Estonia, Finland, Iceland, Ireland, Italy, Japan, Latvia, Lithuania, Luxembourg, Netherlands, New Zealand, Norway, Portugal, Slovenia, Spain, Sweden மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகள் அடங்கும். உதவி நிறுத்தப்பட்டதால் காசா பகுதியில் மோசமான சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் மக்கள் பட்டினியால் வாடுவதாகவும் இந்த நாடுகள் எச்சரித்திருக்கின்றன. பலருக்கு கடுமையான நோய்களுக்கான மருந்துகளை பெறக்கூட முடியவில்லை. மேலும் அவர்களினுடைய உயிரை காப்பாற்றுவது கடினமாக இருக்கிறது. Israel குறைந்த அளவிலான உதவியை வழங்க ஒப்புக்கொண்டிருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் உதவியை வழங்குவதில் எந்த தடையும் இருக்கக்கூடாது என்று நாங்கள் கோருகிறோம் என்றும் அந்த நாடுகள் தெரிவித்திருக்கின்றன. இதற்கிடையே பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் கனடா ஆகிய நாடுகள் காசாவில் உதவி நிறுத்தப்பட்டால் பொருளாதார தடைகளை விதிக்கப் போவதாக Israel ஐ அச்சுறுத்தி இருக்கின்றன. இது தவிர இந்த நாடுகள் காசா மீதான ராணுவ நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கின்றன. அதே நேரத்தில் பெஞ்சமின் நெதன்யாகுவும் இந்த நாடுகளுக்கு கடுமையாக பதிலளித்து உங்கள் திட்டம் ஏற்றுக்கொள்ளப்படுமாக இருந்தால் அது Hamas ஐ வலுப்படுத்தும் என்றும் எதிர்காலத்தில் மீண்டும் Israel ஐ தாக்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதனுடன் காசாவுக்கான உதவியை நிறுத்தக்கூடாது என்று Israel மீது அழுத்தம் இருப்பதாகவும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். Hamas அழிக்கப்படுகின்ற வரை Israel காசா மீதான தாக்குதல்களை தொடரும் என்றும் நெதன்யாகு உறுதிபட தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் ஐரோப்பிய நாடுகளும் ஜப்பானும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் தற்பொழுது காசா மற்றும் Israel போர் என்பது வேறு விதமாக மாறி வருகிறது. Israel உக்கும் Hamas உக்கும் இடையே நடந்து வருகின்ற போரில் வருகின்ற நாட்கள் இந்த விஷயத்தில் முக்கியமான விளைவுகளை ஏற்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவற்றுக்கிடையே காசா மீதான தொடர்ச்சியான தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாகவும் Palestine மக்களுக்கு ஆதரவளிக்கும் விதமாகவும் ஹைபா துறைமுகத்தை முற்றுகையிடுவதாக ஏமன் படை அறிவித்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை அல் மயாதீன் வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையில் ஏமன் ராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யாக்யா சாரி ஹைபாவில் அல்லது அதற்கு செல்லுகின்ற வழியில் கப்பல்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து கடல்சார் நிறுவனங்களும் இந்த அறிவிப்பையும் எதிர்கால எச்சரிக்கைகளையும் மிகுந்த தீவிரமாக கருத வேண்டும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். காசா மீதான Israel இனுடைய அதிகரித்து வருகின்ற ஆக்கிரமிப்பு மற்றும் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான அதன் பட்டினி பிரச்சாரத்துக்கு பதிலளிக்கும் விதமாகவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் Palestine விடுதலைக்கான மக்கள் முன்னணி ஏமனினுடைய நடவடிக்கையை பாராட்டி இருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள ஹைபா துறைமுகத்தின் கடற்படை முற்றுகை இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிரான ஏமனின் எதிர்ப்பின் ஒரு புதிய கட்டத்தின் தொடக்கத்தை குறிக்கும் ஒரு மைல்கல் என்றும் அது தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் அமெரிக்காவுடன் நடைபெற்று வருகின்ற மறைமுக அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் எந்த பலனையும் தரும் என்று தான் நம்பவில்லை என்று இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா செய்த் அலி ஹமேனி கூறியிருக்கிறார். அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் பற்றிய பிரச்சனைகள் எழுப்பப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கான ஒரு அறிவிப்பு என்னிடம் இருக்கிறது. அந்த அறிவிப்பு என்னவென்றால், இந்த மறைமுக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் அமெரிக்க தரப்பு அர்த்தமற்ற கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஈரான் யுரேனியத்தை வளப்படுத்த நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பது போன்ற விஷயங்களை சொல்வது முட்டாள்தனம். ஈரானில் யாரும் மற்றவர்களினுடைய அனுமதிக்காக காத்திருப்பதில்லை. இஸ்லாமிய குடியரசு அதன் சொந்த கொள்கைகளையும் முறைகளையும் கொண்டிருக்கிறது. மேலும் அவற்றை சுயாதீனமாக பின்பற்றும் என்றும் ஹமேனி வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் மற்றொரு பொருத்தமான நேரத்தில் அமெரிக்கர்களும் அவர்களது மேற்கத்திய நாடுகளும் ஈரானில் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்துவதற்கு ஏன் இவ்வளவு வலுவாக வலியுறுத்துகிறார்கள் என்பதை ஈரானிய மக்களுக்கு நான் விளக்குவேன். அவர்களினுடைய உண்மையான நோக்கங்கள் என்ன என்பதை நான் தெளிவுபடுத்துவேன். அமெரிக்காவுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் பலனை தரும் என்று நாங்கள் நம்பவில்லை. என்ன நடக்கும் என்று எங்களுக்கு தெரியாது, பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றும் ஹமேனி தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ரஷ்யா போர் நிறுத்தம் மட்டுமின்றி வேறு சில நிபந்தனைகளையும் விரும்புவதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் 2 மணி நேரம் தொலைபேசியில் உரையாடியதாக நேற்று தெரிவித்தார். அதில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் விரைவில் தொடங்கும் என்றும் அதன் பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையே பாரிய அளவிலான வர்த்தகம் நடைபெற விரும்புவதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்த நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவை நம்புவதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், ரஷ்ய தரப்பு கொள்கைகளை பற்றி எனக்கு தெரியாது. ட்ரம்புடனான எங்களுடைய பேச்சுவார்த்தையின் வழியே நாங்கள் புரிந்து கொண்ட விடயம் என்னவென்றால், ரஷ்ய தரப்பு எங்களுக்கு குறிப்பு ஒன்றை அனுப்ப விரும்புகிறது என தெரிகிறது என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் போர் நிறுத்தம் மட்டுமின்றி அவர்கள் வேறு சில கொள்கைகளையும் விரும்புகிறார்கள். போர் நிறுத்தத்திற்கு ஒவ்வொருவரும் அதிக ஆர்வத்துடன் இருக்கிறார்கள். நிறைய இழப்புகள் ஏற்பட்டுவிட்டன. உண்மையில் போர் நிறுத்தம் என்பது முடிவுக்கு வர வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன். ஆனால் அதற்கு ரஷ்யா தயாராக இருக்கிறதா என்பது எனக்கு உறுதியாக தெரியவில்லை. நாங்கள் அவர்களை நம்ப தயாராக இல்லை. முதல் நடவடிக்கையாக எங்களுக்கு போர் நிறுத்தம் வேண்டும். உண்மையில் போரை நிறுத்துவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்களா என்பதை அவர்கள் காட்ட வேண்டும். அதன் பின்னரே கைதிகள் பரிமாற்றம் உள்ளிட்ட மற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அத்துடன் ரஷ்யாவுடன் இதற்காக நேரடி பேச்சுவார்த்தைகளை நடத்த தயாராக இருப்பதாகவும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுடன் தொடர்பில் இருப்பது பற்றியும் ஜெலன்ஸ்கி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.